வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ninaithale inikkum சீரியல் இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் இப்போது ரொம்பவும் பரபரப்பான காட்சிகளோட pappa கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின தெரியாத சில தகவல்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். pappa அக்காவா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் கீர்த்தி. இவங்க முதன்முறையாக மீடியாவில் கலர்ஸ் Tamil இல் ஒளிபரப்பான போட்டிக்கு போட்டின்ற ஷோ மூலயமா தான் அறிமுகமானாங்க. கலா மாஸ்டர் அவங்களே கூப்பிட்டு இவங்களை பாராட்டவும் செஞ்சுருக்காங்க. இதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் சில ரீல்ஸ் வீடியோக்கள் இவங்க அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது தான் 2023ஆம் ஆண்டுக்கான icon award kid model of the இயர்ன்ற விருதும் இவங்களுக்கு கிடைச்சிது. கீர்த்தி அவங்களோட முதல் சீரியல் கண்ணே கலைமானே சீரியல் தான். விஜய் டிவியில் ஒளிபரப்பான இந்த சீரியலில் தான் முதல் முறையாக ஒரு சின்ன ரோலில் இவங்க அறிமுகமாக இருந்தாங்க. இப்போது ninaithale inikkum சீரியலில் pappa அக்கா கேரக்டரில் ரொம்பவும் அருமையாக நடிச்சிட்டு வராங்க. இவங்க தொடர்ந்து சீரியல் சினிமாக்களில் நடித்து அதே போல் நல்லா படித்து பெரிய அளவில் வர Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.